இங்கே நம்ம சந்திராவில் பாருங்கள், ராயல் சிஃபான் saree இன்றைய அப்டேட் தீபாவளிக்காக சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? ராயல் சிஃபான் சாரீஸ். இதில் பாருங்கள், மீனா ஒர்க்கு அப்படி பளிச்சுன்னு இதில் தெரியுதுங்களா? எப்படி இருக்குது பாருங்கள் மீனா ஒர்க்கு. சிஃபான் சாரீங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கிற சாரீஸ் பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒரு கலர்ஸ் அல்டிமேட்டாக இருக்கும். அதோட கலர்ஸ் பாருங்கள், அங்கே க்ரீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். இது பல்லும் ரிச் பல்லு தாங்க. இதோட ப்ளவுஸ் எல்லாமே காட்டுறோம் உங்களுக்கு ஒவ்வொன்றா. இது ஒவ்வொரு கலர்ஸும் பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுக்குறேன். இன்றைக்கி ஒரு மெகா ஆஃபர். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறேங்க உங்களுக்கு. இன்றைக்கி சேரீ எடுக்கிறவங்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் 2 நாளில் இரண்டு சேலை, ரெண்டு ரெண்டு சேலை ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஒரு அழகிய கிஃப்ட் இலவசம். அது என்ன கிஃப்ட்டு தெரியுங்களா? இந்த சேரீயோடு சேர்த்து, சேரீயே கிஃப்ட்டு தான், அதோடு சேர்த்து அழகிய ஹேண்ட்பேக் பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஹேண்ட்பேக் ஃப்ரீங்க. 300 ரூபா மதிப்புள்ள ஹேண்ட்பேக்கு ஃப்ரீ பாருங்கள். இந்த பேக்கு ப்ளஸ் இந்த சேரீ அழகாக இரண்டு சேரீ எடுத்திங்கன்னா போதும். இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் எந்த சேரீ வேணால், என் வீடியோவில் ஷார்ட்ஸில் இருக்கிற எந்த இரண்டு சேலை எடுத்தீங்கனாலும் சரி, ஒரு அழகிய ஹேண்ட்பேக் ஃப்ரீங்க. இந்த பாருங்கள், பார்த்தீங்களா? இது ஒவ்வொரு சேரீயும் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதோட இப்போ முந்தானி இதெல்லாம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் சேலை பாருங்கள், நச்சுன்னு. இது பாருங்கள் என்னமா இருக்குது பார்த்தீங்களா? ரிச் பல்லுங்க. சேலை தக தகன்னு ஜொலிக்கும். இதோட சேரீ பாருங்கள். ப்ளவுஸு கைக்கு ரெண்டு பட்டை மாதிரி வந்துருங்க. சேலை ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஒர்க்கு மீனா ஒர்க்கு அழகாக. சேலை வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் இன்றைக்கும் நாளைக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற அனைவருக்கும் இரண்டு சேலை மட்டும், ஏதாவது நான் வீடியோவிலையோ ஷார்ட்ஸ்லேயோ போட்டிருக்கிற எந்த சேரீ எடுத்தீங்கனாலும் சரி, அழகிய ஹேண்ட்பேக்கு ஃப்ரீ. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? சேரீ பார்த்தாவே ஒரு சாஃப்ட் சைனிங் ஃபீல் கிடைக்குதுங்களா பாருங்கள், சூப்பராக இருக்கும். ராயல் சிஃபான் சாரீங்க. 2025 தீபாவளிக்காக வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு இந்த டைம். இதுதான் ஃபஸ்ட்டு அப்டேட்டுங்க. இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி இரண்டு புது புது கலெக்ஷன்ஸு, மொத்தமாக ஒரு 400க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் வந்துருச்சு. டெய்லி ஒவ்வொன்றும் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தீபாவளி வரைக்குமே உங்களுக்கு விதவிதமான கலர்ஸில் விதவிதமான டிசைனில் டெய்லி அப்டேட் காத்துட்ருக்குங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இது சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இதை பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அழகாக இருக்கா? அசத்தலாக இருக்கா? வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் வாங்க. முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் மட்டும்தாங்க அழகிய ஹேண்ட்பேக் ஃப்ரீ. அதையும் பார்த்துக்கங்க. ஹேண்ட்பேக் வேணுங்கிறவங்க இன்றைக்கும் நாளைக்குள்ளே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு அருமையான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.